ஒரு காலத்துல ஆர்கே நகர் இடைத்தேர்தல்ல சுயேட்சை வேட்பாளரா நின்று ஆளும் கட்சியா இருந்த அதிமுக, எதிர்கட்சியா இருந்த திமுக இந்த மாதிரியான கட்சிகளுக்கு தர்ம அடி கொடுத்து ஜெயிச்சு இந்தியாவையே தன்னோட பக்கம் திரும்பி பார்க்க வச்சவர் ttv dinakaran. இவரு தான் இந்த ஜெயலலிதாவோட அடுத்த வாரிசு அப்படின்னு எதிர் எல்லாரும் நினைச்சிட்டு இருந்த நேரத்துல அடுத்தடுத்து பல பின்னடைவுகளை சந்திச்சு இன்னைக்கு நாலாவது அஞ்சாவது இடம் கூட கிடைக்காத ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு ttv dinakaran. இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில செய்தியாளர்களை ttv dinakaran இன்னைக்கு சந்திச்சாரு. என்னுடைய வாழ்நாள்ல bjp கூட இனிமே கூட்டணியே கிடையாதுன்னு சொன்னவர் டிடிவி. அடுத்தடுத்து தேர்தல் தோல்விகளை தொடர்ந்து பிரதான கட்சியான திமுக கூடயும் கூட்டணி சேர முடியாம, அதிமுக கிட்ட இருந்தோ சாதகமான ஒரு பதில் வராம, தனியா நின்று ஜெயிக்கவும் முடியாம நட்ட ஆத்துல தனியா திணறிட்டு இருக்காரு ttv dinakaran. இதனால கடந்த சில மாதங்களா பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தா என்னையா தப்பு, நான் கூட்டணி சேர மாட்டேன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு பேட்டி கொடுத்து பலரையும் அதிர்ச்சியில ஆழ்த்தினாரு. இந்த நிலையில சார் நீங்க தான் bjp கூட்டணிக்கு ரெடின்னு சொல்லியிருந்தீங்க, உங்களை கூட்டத்துக்கு ஏன் சார் அவங்க கூப்பிடல அப்படின்னு கேட்டதுக்கு, அவங்க ஏற்கனவே இருந்தவங்கள தான் கூப்பிட்டுருக்காங்க, நாங்க தான் கூட்டணியிலேயே இல்லவே இல்லையே அப்படின்னு மழுப்பிட்டாரு ttv dinakaran.
இருக்கிறோம்.
சார், இந்த என்டிஏ அலையன்ஸ் மீட்டிங் கூப்பிட்டுருக்காங்க டெல்லியில இருந்து, உங்களுக்கு அழைப்பு தான் வந்திருக்கா?
நாங்க ஒன்றும் என்டிஏ அலையன்ஸ்ல இல்லையா, அதுல ஏற்கனவே இருந்தவங்களுக்கு தான் அழைப்பு வந்திருக்கு.
எல்லாத்தவருக்கும் அழைப்பு வழங்கப்பட்டிருக்கு.
சரி, ஒருவேளை கூப்பிட்டு இருந்தா போயிருப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, கூப்பிட்டா பார்க்கலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டாரு.
சரி,
ஒருவேளை அழைப்பு வந்தால் வேற வாய்ப்பு இருக்கா சார்?
முதல்ல அழைப்பு வரட்டும், அதுக்கப்புறம் யூகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல வேணாம், அதுக்கப்புறம் அதை பத்தி பேச.
பாஜகவா காங்கிரஸ் கூட்டணியான்னு ஒரு தெளிவில்லாத மனநிலையோட அமமுக வரக்கூடிய மக்களவை தேர்தலை சந்திக்கவிருக்கிறது இதன் மூலமா நமக்கு தெரிய வருது. ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி அமையாம போச்சு அப்படின்னா அதிமுகவுக்கு பதிலா அமமுக பாஜக கூட கூட்டணி சேர தயாரா இருக்கிறதாவும் தெரியுது. ஒருவேளை அதிமுக சம்மதிச்சா அதே கூட்டணியிலையும் இடம்பெறதுக்கு டிடிவி தயாரா இருக்கிறதும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது ரெண்டும் நடக்காத பட்சத்துல டிடிவி காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணிக்கு போவாருன்னு தெரிய வருது. இதுவும் நடக்கலைன்னா தனித்து போட்டி.
இன்னும் காலம் இருக்கு. அந்த நேரத்தில் கூட்டணியில் போட்டியிட வேண்டும், பிரதம வேட்பாளரை முன்னிறுத்தி போட்டியிட வேண்டும்ங்கிறது தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் எண்ணமாக இருக்கிறது. கூட்டணி இல்லை என்றாலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது போல் தனித்து போட்டியிடவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத we can wait and see. ஒருவேளை உங்களுடைய கணிப்பு என்ன அப்படிங்கிறத கூட நம்ம கியூ செவன்ல கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.